பக்தி பிஹைண்ட் குட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது ராமேஸ்வரத்தில் உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்தங்களும் அதில் நீராடுவதால் என்ன பலன் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக வருவது மகாலட்சுமி தீர்த்தம். இது கிழக்கு கோவிலின் பிரதான வாசலில் அனுமார் சந்நிதிக்கு எதிரில் தெற்கு பக்கத்தில் உள்ளது. இதில் நீராடுவதால் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இரண்டு சாவித்ரி தீர்த்தம், மூன்று காயத்ரி தீர்த்தம், நான்கு சரஸ்வதி தீர்த்தம். இம்மூன்று தீர்த்தங்களும் அனுமார் கோவிலுக்கு மேற்புறம் உள்ளது. இம்மூன்றிலும் நீராடுவதால் மத சடங்குகளை விட்டவர், சந்ததி இல்லாதவர் இஷ்ட சித்தி அடைய முடியும். ஐந்தாவது சேது மாதவ தீர்த்தம். இதில் நீராடுவதால் ஸ்ரீ ராமபிரானால் சகல லக்ஷ்மி விலாசமும் சித்த சக்தியும் பெறலாம். ஆறாவது நள தீர்த்தம். இதில் நீராடுவதால் சூரிய தேஜஸை அடைந்து சொர்க்கலோக பதவியை அடைவர். ஏழாவது நீல தீர்த்தம். இதில் நீராடுவதால் சமஸ்தயாக பலனையும் அடைந்து சொர்க்கலோக பதவியை அடைவர். எட்டாவது கவாய தீர்த்தம். இதில் நீராடுவதால் சக்குகாயம், கோபம், மனவலினம், தேக ஆரோக்கியம் போன்றவை கிடைக்கும். ஒன்பதாவதாக வருவது கவாட்ச தீர்த்தம். இதில் நீராடுவதால் நரகத்துக்கு செல்ல மாட்டார்கள். மனவலிமை, தேக ஆரோக்கியம், திட சரீரம் கிடைக்கும். பத்தாவது கண்ண மாதன தீர்த்தம். இதில் நீராடுவதால் மகா தரித்திரம் நீங்கி ஐஸ்வர்ய சித்தியும் பிரம்ம ஹத்யாதி பாப நிவர்த்தியும் பெறுவர். பதினொன்றாவதாக வருவது சங்கு தீர்த்தம். இதில் நீராடுவதால் செய் நன்றி மறந்த சாபம் நீங்க பெறும். பனிரெண்டு சக்கர தீர்த்தம். இதில் நீராடுவதால் ஊனம், குருடு, செவிடு ஆகியவை நீங்கி சௌக்கியம் அடைவர். பதிமூன்று பிரம்மாத்திர விமோசன தீர்த்தம். இதில் நீராடுவதால் பிரம்மஹத்தி ஆதி தோஷங்களும் பாவங்களும் நிவர்த்தியாவதுடன் பில்லி சூனியமும் நீங்கும். பதினான்கு சூரிய தீர்த்தம். இத்தீர்த்தத்தில் நீராடுவதால் திரிகால ஞானமும் உண்டாவதோடு ரோகங்கள் யாவும் நிவர்த்தியாகும். பதினைந்து சந்தர தீர்த்தம். இதில் நீராடுவதால் ரோக நிவர்த்தி அகலும். பதினாறு கங்கா தீர்த்தம், பதினேழு யமுனா தீர்த்தம், பதினெட்டு காயத்ரி தீர்த்தம். இம்மூன்று தீர்த்தங்களும் நீராடுவதால் பிணி, மூப்பு, சாக்காடு ஆகியவைகளும் அஞ்ஞானமும் நீங்கி முக்தி அடையலாம். பத்தொன்பது சாத்தியாமிருத தீர்த்தம். இதில் நீராடினால் தேவதா கோபம், பிராமண சாபம் நிவர்த்தியாவதோடு சூரியமூர்த்தி, மோட்ச பிராப்தி ஆகியவை கிடைக்கும். இருபது சிவதீர்த்தம். இதில் நீராடினால் சகல சௌபாகியமும் கிடைக்கும். இருபத்தி ஒன்று சர்வதீர்த்தம். இதில் நீராடினால் பிறவி குருடு, நோயும் நரைதிரையும் நீங்கி வளமடையலாம். இருபத்தி ரெண்டு கோடி தீர்த்தம். இந்த தீர்த்தமானது ராமர் லிங்க பிரதிஷ்டை செய்த பொழுது அபிஷேகத்துக்கு நீர் தேவைப்பட்டது. அதனால் ராமர் தன் அம்பின் நுனியை பூமியிலே வைத்து அழுத்தியதால் அந்த இடத்தில் பூமியை பிளந்து கொண்டு நீர் வந்தது. அதுவே கோடி தீர்த்தம் எனப்படும். கோடி தீர்த்தத்தில் நீராடிய பின் இவ்வூரில் இரவு தங்கல் ஆகாது என்பது சம்பிரதாயம். நேயர்களே, இவ்வளவு புண்ணியமான இந்த இருபத்தி இரண்டு தீர்த்தங்களிலும் நீங்களும் நீராடி உங்கள் வாழ்வில் அனைத்து வளமும் பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.